பாபநாசம் வந்தல்லவா, பாபநாசம் வந்தல்லவோ ஏ சுடலை ஐயா.
அல்லவோ அல்லவோ ஏ பாவநாச வந்தல்லவோ, பாவநாச வந்தல்லவோ, அழகு பிள்ளை சுடலை ஐயா. ஏ
பாவங்களை எல்லாம் தீர்க்கும் அந்த பாபநாசம் வந்துகிறான்.
பாவநாதம் வந்தல்லவா,
பாபநாச பெருமாளை அடிபணிந்து
அடிப்பணிந்து தெண்டலிட்டு
உலக நாயகியை செண்டனிட்டு அதனை விட்டு வழி கடந்து
இட்டு கடந்து
என ஆண்டவனாகிய ஒத்தப்பனை சுடலை
சுடலை
பேச்சு பிரமராச்சுதை பேரழகன் மாயாண்டி
மாயாண்டி முண்ட சுவாமி இனி எங்க வருகிறார்?
இளைய சத்திராதி முண்டனோடு எந்த இடத்தை நாடி வருகிறான்?
இந்த நடத்துக்கு
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழு நாடு,
ஏழு புள்ளை காவதியிலே
காவதில
ஐயருக்கு மையரான
மையரான
ஐயன் சொரிமுத்தையனார் காவுக்குள்ளே
காவுக்குள்ளே
வாரானே சுடலை ஐயா.
சுடலை ஐயா
அந்த சொரிமுத்தையங்காவதியிலே
காவலிலே
யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
கொழுகு இருந்தாள்
அரச மகள் தபசிநாதன்
ஏ தவசிநாதர்
அண்ணாமி சிவனந்த பெருமாளும்
ஓ பெருமாளும்
ஒன்றை கள்ளலில் இருளப்பன
ஏ இருளே பாளைய
ஒளிமுத்து பல வேஷக்காரன்
பலவேசக்காரர்
அம்மை பிரம சக்தியோடு
சத்தியோடைய
சட்டநாதன் கேத்திரபாலன்
ஏ கேத்திரே பாலல பாலல்
சட்டநாதன் கேத்திரபால் சங்கிலி பூதத்தான பூதத்தான
ஏ சட்டநாதன் கேத்திர பாலல் கேத்திர ஏ கேத்திர ஏ சங்கிலி பூதத்தான ஏ
சட்டநாதன் கேத்திரபாலன்
ஏ கேத்திர பாலல்
சங்கிலி பூதத்தானும்
ஏ பூதத்தானோ
குத்து பிறை இசக்கி அம்மா
ஏ இசக்கி அம்மா
ஆயிரத்தெட்டு மாடனுக்கே
ஏ மாடலுக்கு
அதிகாரி தளவாய் மாடல்
ஏ தலவா மாடல்
நூற்றி எட்டு மாடனுக்கு
அவனுக்கு
தர்க்க தளவாய் மாடனோடு
நோடு
தூசி மாடன் துளசி மாடன்
மகாடல்
கசமாடன் கரடி மாடன்
மாடல்
பூமாடன் புதுமாடன்
மாடல்
வண்ணார மாடனோடு
நோடு
புலமாடனோடும் கலியன் கலியத்தி கட்டேறு பெருமாள் மாசானமும்
மாசானவத்து கட்டேர் பெருமாளோடு
ஆரிய முத்துப்பட்டராவை
பொம்மக்கா தும்மக்கா
பொம்மக்கால் சிம்மக்காலோடு சொரிமுத்தையன் காவனை
அவனோடு இந்த ஏழுமலை காவுக்குள்ள
அந்த ஏழுமலங்காவு இரமணச் சோலை
சோலைக்குள்
அந்த ஆண்டவனாகிய ஒத்தப்பனை சுடலைமயாண்டி
அம்மையாடி முண்டை
ஏழு புள்ளு காவதிலே வந்து பார்க்கிறான்.
சேர் இருக்கிறார் அல்லவா?
ஓங்கி வளர்ந்த சந்தன தேக்கு மரமானதில் வரிசையுடன் அமர்ந்திருக்கின்றான் பாலகனானவன்.
மரத்தில் அவையா
அப்போது என்ன நடக்கிறது?
எது நடக்கிறது?
மேல் திசையிலே பார்க்கிறான்.
சரி,
என் அம்மை பகவதியினுடைய ஆலயத்தை கண்டான்.
திரு ஆலயத்தும் கண்ணொளிக்கு தெரிகிறது.
அங்கே பட்டமார்கள் போத்திமார்கள்
தம்பூர்தி கணக்கர்கள்
தானத்தார் தனத்தார்கள் எல்லாரும் ஒன்று கூடி
எல்லோரும் ஒன்று கூடி என்ன செய்தார்கள்?
அம்மை பகவதியானவளுக்கு சித்திரை மாத தேரோட்ட திருவிழாவினை நடத்தினார்.
திருவிழா சிறப்பாக நடத்தினார்கள்.
பத்து நாள் திருவிழாவும்
தேரோட்டம் திருவிழாவும்
அங்கே பத்து நாள் திருவிழாவும்
திருவிழாவும்
வாங்குடனே நடக்குதையா
நடக்குதையோ
அம்மை பகவதி ஆலயத்தில்.
ஆலயத்தில்
அம்மை பகவதி ஆலயத்தில் தேரோட்டம் திருவிழாவா திருவிழாவா.
பகவதிய வாசலில வாசலிலை வாசலில திருவிழா நடக்குதையோ நடக்குதையோ. ஏ
பத்து நாள் தேரோட்டம் திருவிழாவும்
திருவிழாவும்
பாங்குடனே நடந்து வரக்கூடிய வேளையில்
நடந்து வருகின்ற நாளையில்
அந்த வேளையிலே ஆண்டவனாகிய வயாண்டி
மாயாண்டி எப்பன் ஒத்தப்பன சுடலை
ஒத்தப்பனை சுடலை ஆண்டவன்
நினைத்தா
பகவதியினுடைய ஆலயத்திலே வந்தான். பத்து நாள் திருவிழாவை கண்டான்.
ஆ கண்டு மகிழ்ந்த என்ன கூட்டம்
அம்மை பகவதியினுடைய ஆலயத்தில் உற்சவ விழா.
ஆ சிறப்பா.
Othapanai sudalai ஆண்டவன்,
ஏ சிறுவழஞ்சி சுடலை ஐயா,
அந்த பார்வதிக்கு நீ பிள்ளையானால் இந்த பகவதிக்கு நீ பிள்ளைதான்.
சரி எனக்குன்னு பிள்ளை தாண்டா ஐயா.
அந்த பார்வதிக்கு பிள்ளையானால் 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 பகவதிக்கு பிள்ளைதானே பிள்ளைதானே.
ஐயானா அண்ணா ஏ பார்வதிக்கு பிள்ளையான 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 பகவதிக்கு பிள்ளை தாண்டா பிள்ளை தாண்டா.
பகவதிக்கும் பிள்ளை தாண்டா பிள்ளை தாண்டா. ஆ, ஆ.
மன்னவனுக்கு என்ன வேண்டும் என்று அவள் கருத்தறிந்து குறித்த குறிப்பு அறிந்து
முகமறிஞ்சு எதை காட்ட செய்வா.
என்னவென்று நினைத்தாலோ அப்படியா இருப்பாள் பெண்மையிலானவள்.
ஆமையா
ஈசனுட மகன் அல்லவா செத்தப்பன சுடலை ஐயா, பேய்களுக்கு ராசா பேரலைகள் மாயான் ஆளாளி போட்டல்லவா அழகுடனே வாரானே.
ஆவோ ஐயா ஆவோ ஆண்டி அல்லவோ அமையா பூட்டி இட்டாய ஓய்யாய
கச்ச நல்ல வரிஞ்சி புட்டி கருத்த கச்சை சுங்கலிட்டு வாரானே ஒத்தப்பனையான். ஏ ஒத்தப்பனே சுடலை ஐயா சுடலை ஐயா,
ஏ சுடலை ஐயா
ஒத்தப்பனே சுடலை ஐயா,
ஏ சுடலை ஐயா
உல்லாசமா ஏகி வாரான் ஏகி வாரான்,
ஏ ஒத்தப்பன சுடலை ஐயா சுடலை ஐயா ஏ.
உல்லாசமா ஏகி வாரான்.